குண்டிலாதவனா ஆளோடு வாசிக்கிறதுனா நாடகம் அப்படித்தானே இருக்கும்.
ஏய் இங்க கேளு சிவாமி, இங்க பாரு, இங்க எக்கோ அடிச்சு பாரு, பாட்டு தான்.
எக்கோ வச்சுட்டீங்களானே? லைட்டா சார், லைட்டா சார் வச்சுட்டீங்களா?
இப்ப பாருங்க.
என்னடா
கேட்டேனா இங்க அது பார்த்தேனா இங்க. ஒழுங்கா பாட தெரியாது. வாய் இத்தனை திண்டு தெரியல.
ஐயா ஏமோ வாட்சி இவரு எஸ்பி அவங்க தம்பி, நீ பொழந்து தள்ளிவிட உக்காரியா மால வெட்டி எங்க போற வெட்டி புண்டபடியா வேற ஒழுக்கம். அட கேட்டேலா எங்கே, அட பார்த்தேலா அங்கே,
பாருங்க. கேட்டேனா இங்க அது பார்த்தேனா இங்க.
அட கேட்டேலா எங்கே, அட பார்த்தேலா அங்கே, எதையோ நினைச்சேன் எதையோ மறந்தேனா, அடியா திருமண மனசுக்குள்ள இருக்கேன். அட அம்மா, அட வாங்கோடா 4 பேர்
அட வாங்கடா.
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த
போடா.
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த
மணக்கலையோ மனமில்லையா.
ஏண்டா விடிகிற வரை வாசிக்கணும். ஓ சீனெல்லாம் எனக்கு தெரியும். ஆமா, நாலு நாலு கிழு கிழுக்குன்னு வாசிப்ப, கிழுக்கு கிழுக்குன்னு 4 அடி அடிப்ப, அப்புறம் போய் பொழந்தடிச்சு உட்காந்துக்குவ.
ஜெய்
நான் படுக்கிறேன், உனக்கு தேவை அடிக்கணும்.
நீ இந்த அடிக்கிறதுக்கு நான் ஆடணுமா இல்லை பொழந்தடிச்சு படுக்கணுமாயா?
ஏ
ஒரு நாளா கொண்டு போய் வீட்டுல தள்ளி விடலன்னு பாக்குறியா?
மொப்ப முண்டை, நான் சொல்ற பாட்டை ஒழுங்கா பாடு. என்ன குருட்டுன பீதம் லொப்பு லொப்புன்னா எப்படி இதுன்னுவ?
இப்போ உங்க இதுக்கு நான் பாடணும். பாது மாதிரி பாடினா தான் நீ வாசிப்ப, இல்லைன்னா மூடி வச்சிருவேன்.
இல்ல இல்ல
நீ பொழந்து குடுற ஓடி கருவா முண்டை, இன்னும் பொழந்துற மாதிரியே பேசுற.
சோறு திங்கும் போது
நல்ல திண்ணில 10 இட்லிய பக்க மேலக்காரங்க 4 பேருமே 10 இட்லி 10 இட்லி, இதுல சக்கரை அதை என்ன பண்ணுறாங்க?
நான் எப்ப தின்னேன்?
நாங்க 10 நீ ஆடும்போது என்ன இருந்துச்சு தெரியுமா? பின்னாடி பாரு, குண்டி இத்தனை தெரிந்த பொம்பளை கிழங்குமா ஆத்தாடி.
விளங்க மாட்ட குடும்பம்.
என்ன சிரிக்கிற பொங்கு கலைஞ்சிர.
ஆனா ஒன்னெல்லாம் கொண்டு வீட்டுல விளக்கேத்துனா விளக்கு எரியும் நினைக்கிறியா?
ஏ நான் எப்படி ஒரு மகராசி தெரியுமாய்யா?
வீடு தீ பிடிச்சிரும் கும்பு கும்பிட்டு.
நான் மட்டும் கும்பிட்டு போய் அந்த வீட்டுல தீ விளக்க மட்டும் தீபத்தை ஏத்தனா வச்சுக்கவே, அந்த வீடு அமோகமா இருக்கும்.
அத்தாடி
அந்த ஊர்ல காலை எடுத்து வச்சேன்னு வச்சுக்க, அந்த ஊர்ல மல்ல அப்படி சட்ட சட்ட
ஆஹா, சடச்சடு பெய்யாது, மூத்திர தண்ணி முண்டை பேசுற லூசு முண்டை.
சடச்சன்னு மழை பெய்யாது.
ஏ உட்கார்ற மோல. பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அலச்சல், நல்ல இருந்த
அதுக்கு ஏன் இந்த அலைச்சல்?
வச்சுக்க வச்சுக்க வாங்குள்ள ஒரு பச்சை வருது உன் இடுப்புள்ள.
இந்த ரெண்டுல நீ உன்னை தொட்ட வரியா?
ரெண்டுல கொண்டத்தோட வரமா மாமங்கிட்ட நீ கொஞ்சம் தரியா.
ரஞ்சினிக்கு
எப்படி சூப்பரா?
ரெண்டு நல்லா இருக்கு.
என்னது
மத்திய பிரதேசம் நல்லா இருக்கு, நடுவுல உத்தரப்பிரதேசம் நல்லா இருக்கு, ரெண்டுமே நல்லா இருக்கு.
நீ இப்படியே பார்த்து பார்த்து ஏமாந்து ஏ குரங்கு உண்ட முதல் கிடையாது பாரு.
சொல்லட்டிருக்கேன்
உண்மையாலுமே சொல்றேன்,
சொல்லுங்க.
சிஷ்ய ஒரு நக்கை நக்கி வெக்க இல்லாம சிஷ்ய வேற சொல்லி
வாங்கண்ணே, இந்த பிள்ளைய போடுங்கண்ணே.
போடுங்கண்ணே.
இவரங்க மேடையில் டான்ஸா நடத்தி கொண்டிருக்கும் கடப்பறை சேர்ந்த மணப்பாறை சேர்ந்த சிவகாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
பொன்னாடை போட்டி போலாரம் சூரிய அன்பு கிராமத்து மக்களுக்கும் அன்பு இளைஞர் நற்பண்புத்தர் அனைவருக்கும் அன்பு உறவினர் அனைவருக்கும் அண்ணே.
தங்கச்சி தங்கச்சி சிவகாமி, இனியே துண்டை குடிக்கலி முண்டமா குடிக்காம
மலர்களை போல் தங்கை உறங்குகிறார்.
அண்ணன் வாயில வப்பா.
எப்ப வைக்கிறவா? ஏன்னா அண்ணனா எவ்வளவு அருமையா உன்னையா தங்கச்சி நோட்டி பாசத்துல பொங்கி பாடினேன். என்ன பார்த்து பாடுற?
நான் தங்கச்சின்னு சொல்றேன்,
என்ன தங்கச்சியில வாயில போனா?
அது வந்துருச்சு என்ன சொல்ற விடு.
சரி, இப்ப இத புடியா பாப்போம். அத புடி.
இத புடி.
இல்ல, அதுக்கு தானே வந்திருக்கேன். காதல் வைபோகமே அட காணும் நன்னாளிலே,
காதல் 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 வைபோகமே,
காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் துடிகைகள் துணை நின்று ஆனந்த பண்பாடுதே. காதல் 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 விட்டு காதல்
காதல் வைபோகமே
காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாய் துடிகைகள் துணை நின்று ஆனந்த பண்பாடுதே.
நாளிலே.
கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், காடை காலத்து பூ விளையாடவே.
ஊரில் மேடை அமைத்து பரபரப்பு துடி துடிப்பு இது கல்யாண பரபரப்பு. காதல் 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 காதல்
காதல் வைபோகமே.
காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமாக கொடிகிளிகள் கூடி ஆனந்தம் கொண்டாடுமே. இப்போ உங்கள்கிட்ட நைவ ஆடி வரணும்னு ஆசை இருக்கு, ஆடட்டுமா?
எங்க பாப்போம்?
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையானை கலந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி.
ஓட்ட வண்டி
நீ ஓட்டுற மாமா, நீ ஓட்ட வண்டியா ஓடிட்டு அலையிற.
நான் ஓட்டுறேன் மாமா, நீ மாட்டிக்கிட்டா
யாரு நானா?
லட்சுமண வந்து எர்ற மாமா.
நீ பொழந்து விடுவ. அது ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா, மாட்டிக்கிட்ட ரமரமா.
கட்ட வண்டி கட்ட வண்டி கலைஞானி கலாத வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி நாகரிகான வண்டி.
ஓட்ட வண்டியா அது ஓட்டுற மாமா, மாட்டிக்கிட்ட ரமரமா.
ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்டா ராமணி ராமா.
அட ஒதுங்கி நிக்கிற காரு, அதை பறந்து விட்டது யாரு?
அட உனக்கு நிக்கிற காரு, அதை புடுங்கி விட்டது யாரு?
கத்தடிக்க பம்பு ஒண்ணு என்னது?
ஐயா கத்தடிக்க பம்பு ஒண்ணு நான் தரவா?
பெட்டிக்கார நல்லா இருக்காது, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சொல்லுமா. ஏன் என்னன்னு சொல்லு.
இல்லை, நான் உங்கள் மேலே ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்கேன்.
ம் ஆமா,
நீங்கள் யூடியூப் புகழ் உலக எங்கிட்டுமே தெம்மாங்கு உங்களுக்கு அருமையான இறைவன் நல்ல ஒரு குரலை கொடுத்துருக்காரு, இனிமையான ஒரு குரலை.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
நல்லா தெம்மாங்கு பாட்டு பாடுவீங்க.
ஆமா ஆமா.
வெட்டி பாலச்சந்திர ஒழுக்கமாக பாடிக்கணும்.
ஆ ஏன் நான் ஒண்ணு தப்பா போடனே.
இங்க வேற என்கிட்ட இந்த அலுமினி தனம் ஒழுமினி தனம் என்கிட்ட வச்சிருந்த நாரி போயிரு இன்னைக்கு பொழப்பு. நம்ம காத்தடிக்கிற பம்பு தரேன்ற ஆட்டை கேட்ட பம்பு என்ன பாட்டு பம்பு இருக்கு?
என்னம்மா அந்த பாட்டே தானே.
பம்பு போட்டோன்னு போட்டோ பம்புன்னு எங்க பம்பு இருக்கு அதுல?
காத்தடிக்க பம்பு ஒண்ணு நான் தரவா?
அப்ப பம்பு இருக்கு ஒன்று. இங்க தயவு செய்து உன் பம்பு காட்டு.
உன் வீல காமி நான் காத்தடிக்கலாம் சொல்லு.
ஐயய்ய, ஓ பம்பே கடல் உள்வாங்கி கிடக்க என்னமோ பம்பு வச்சிருக்கன்ற பம்பு.
என்னோட பம்புல என்ன? இந்த
மிளகா பிஞ்சு தண்ணியில வச்சுட்டு புடுக்கு புடுக்குன்னு ஆடிட்டு பம்புன்ற வாயா முதல்ல பம்பு வச்சிருக்க முகர இத்த பாரு.
ஏய் ஏன்ட பம்பு
உன் பம்புல காத்தடிச்சா புழு புழுன்னு காத்த ஏறி டம்முன்னு வெடிச்சிடும்.
ஏன் லூஜி முண்டை இரண்டு இல்லைன்னா விட்டு, இரண்டு இல்லைதான் விட்டுரு. நான் வேற வேற கொடுத்துட்டேன். நான் என் தம்பிட்ட வாங்கி தரேன். நீக்கிற பம்பு வச்சிருக்கேன்.
லட்சுமணனா அவன் என்னத்தான் நீ கூட பம்பு வச்சிருந்தாலும் சரி, இடுப்பை சுத்தியா கட்டினாலும் அவனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் ஆகாது.
ஒரு விஷயம் கேளு.
நீ கையில முடிச்சுதானே கிடக்கணும்.
அட தம்பி, ஏய்,
2027 வந்தாலும் சரி உன் தலையெழுத்து நான் தான்.
ஆனா இந்த பம்பை உன்கிட்ட கொடுக்கறதுக்கு தீயில வச்சு சுட்டு கீழே விட்டணும் தவிர உன்கிட்ட கொடுக்க மாட்டேன்.
சுட்டு எரி ஏற்கனவே சுட்ட மாதிரிதாடா இருக்க மூதேவி. போடி 3 காசு முண்டை, ஓட்ட காசு முண்டை.
நிக்குது காரு.
உன் தம்பிய பாரு, அவன் வாயை பாரு, வாயில வெடி வச்சு கொளுத்துற மாதிரியே இருக்க அவன் வாய். முட்டை கோசுக்கு மூக்கு முளத்தமே வந்து உட்காந்துக்கான் பாரு. அட ஒதுங்கி நிக்குது காரு, அத உரசி விட்டது யாரு?
பம்பு ஒண்ணு நான் தரவா? அப்ப கிளம்பு.
போகாதே போகாதே என் கனவா, பொல்லாத லட்சுமணா, பொல்லாத சொப்பனம் நானும் கண்டே, பொல்லாத சொப்பனம்.
ஏய்
ஏண்டா ஏண்டா சூத்து வத்தி இங்க என்ன கட்டபொம்மை நாடகம் நடிக்குது? ஆடுறதுக்கு வாசிடா, நம்ம புழு புழு நம்ம கட்டபொம்மை நாடகம் வாசிக்கிறேன். நீ உன் நக்கா நக்கி விட்டீங்க வாச்சு. விடுனே நான் பாத்துக்கிறேன். சும்மா பொழந்து கட்டுற மாதிரி புடு நடா மாத்து. என்ன ரெண்டு முழக்காங்காலே இளைய முழக்கான முழக்கான பார்த்தீங்கன்னா நானும் தள்ளி வச்சு ஊடுறீங்க. நம்ம பொழந்து தர்ற மாதிரி இப்போ கட்டபொம்மை வாசிக்கிறேன், இதுல வாசிக்கிறேன். சிரிச்சுக்கிற நீங்களா? அண்ணன் முகரம் கிடையாது. சோ நீ சிரிக்காத, உள்ளதான் இருந்தா தூக்கி எறிஞ்சிருவேன். நீ சிரிச்சு சிரிச்சுதான் உனக்கு எடுக்கிறேன். ஐயா நீ இவ்வளவு மோசமா வைத்திய, நான் உன்னை அண்ணேன்னு எவ்வளவோ நினைச்சேன். நீ மும்பிட்டு பூதிக்காளியா இருக்க பாரு, பூதிக்காளி. ஐயா எனக்கு ஆறு என்னமா போத்தியா உங்கள்கிட்ட ஆடி ஒரு புடியா.
ம்.
கருவ காட்டு கருவாயா அழகான வெள்ளம் வருவாயா, முத்தம் கொடுக்கும் திருவாயா, அட மூச்சு முட்டை விடுவாயா, கருவ காட்டு கருவாயா அழகான வருவாயா, முத்தம் கொடுக்கும் திருவாயா.
அட மூக்கு முட்டை வாயா நான் வெள்ளாங்கட்டு
அருவ காட்டு கருவாக்கு.
அட காலமெல்லாம் வருவாயா.
ஒரு நாளைக்கு கொடுத்து காருவேன் எப்படின்ட்டு சொல்லட்டிடுவேன்.
அண்ணே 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 பாலச்சந்திரன் அண்ணே, இப்போ உங்கள்கிட்ட ஆடி ஒரு புழுக்க புடுங்கி விட்ட நீனு.
சொல்லு தங்கச்சி, சொல்லு தங்கச்சி. ஆ ஆ ஆ
எஸ்ஓ எஸ்ஓ அண்ணே, என் உடன் பிறப்பு, என் கூட பிறந்த என் அண்ணே, என் கருவேப்பிலை, நீலாம் அண்ணனா? நீ நானும் நாடகத்தை போட்ட நாடகம் அப்படித்தான் இருக்கு. அண்ணன்ற வெக்க இல்லாம நீ எதை பிடிக்க வரன்ற
என்னைக்கு வந்தோமோ அன்னைக்கு ஊத்துட்டா வா.
எல்லாம் உதுத்துற என்ன கேட்டாலும் தினமும் உன்னை ஒருத்தி உதுத்து ஊத்த உன்னை கொட்டாலே உனக்கு வெக்கல்ல.
ஆமா,
சிரிச்சுக்கிட்டே உட்காந்துக்க, சிப்ப முடிய பாரு. அண்ணே என்ன வேட்டியை தூக்கிட்டு உட்காந்துக்க நீனு? என்னண்ணே ஏனே இல்லை அவரு ஒரு மாதிரியா வேட்டியை தூக்கிட்டு முன்னாடி நிற்கிறாரு.
நாடு ஆப்பட
அவருக்கு ஏதோ நோக்கம் தோணிச்சு போல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி பிடிங்க. ஆமா அண்ணே பிடிங்க. மாமானு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் ஒன்ன பத்தி எஸ்ஓ நினைப்பை கொள்ளுது. உருட்டி வச்சுக்கோ. மாமானு கூப்பிடத்தா மனசு சொல்லுது, மனசுல ஒன்ன பத்தி நினைப்பை கொள்ளுது. மாமானு கூப்பிடத்தா மனசு சொல்லுது, மனசுல ஒன்ன பத்தி நினைப்பை கொள்ளுது. உன்னோட ஊரு என்ன பேரு என்ன தெரியல, சொல்லு நானே இங்கு பேசி வந்தா வழியில. எங்க ஒரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்ன தான் கை பிடிக்க கனவு கண்டியோ. எங்க ஒரு திருவிழாக்கு எதுக்கு வந்தியோ, என்ன தான் கை பிடிக்க கனவு கண்டியோ.
மாமானே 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 கூப்பிடத்தான் மனசு துடிக்குது.
மனசெல்லாம் ஒன்னா பத்தி நினைப்பை கொள்ளுது.
ஹலோ, இங்கே ஆல்ரவுண்டு வாசிருக்கும் ஆல்ரவுண்டு வாசிருக்கும் திரு குரங்கு மண்டை, ஏனாதியை சேர்ந்த குரங்கு மண்டை
ஆல்ரவுண்டு.
நான் குரங்கு மண்டை, இவர் நல்ல மண்டை.
லட்சுமணன் அவர்களே, வேண்டா இங்க வா, இங்க வா. ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் நீ எனக்கு கொழுந்தனாரா போயிட்டேன்னு மரியாதை கொடுக்குறேன். கொழுந்தனார் இன்னைக்கு கொழுந்தனார் யூடியூப் ஓடிட்டு இருக்கு. ஆமாம், நான் பாட்டுக்கு உன்னை புருஷன் சொல்லி அவன் பாட்டுக்கு யூடியூப் எடுத்து பார்த்துப்புட்டு என்னைய அருவாள் எடுத்து வெட்ட வர்றதுக்கா நல்லா இருக்கும். நீ ஐயா குரு நீ இதை பார்க்குற, எதையா பார்க்குற? முன்னாடி ஏற உடனே இனிமே இங்கே இருந்து மேலே வந்து பார்க்குற, என்னத்தை தான் பார்க்குற? பார்த்து என்ன செய்ய போற? ஒன்றுக்கு ஆகாது எல்லாமே. சரி புடியா புடிங்க.
ஏன்
மாமா மாமா மாமா, சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லும்படி வைக்காதீங்க.
கிட்டவா?
லட்சுமணா போய் தூங்கிடுற வேற. சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லும்படி வைக்காதீங்க. சின்ன வயசு தாங்காது, தண்ணி மனசு தூங்காது. சின்ன வயசு தாங்காது, தண்ணி மனசு தூங்காது. அடி கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு, உனக்கு கட்டி பிடிக்க எந்த பொண்ணு வேணாம். மாமா
சும்மா நிக்காதீங்க.
நான் சொல்லும்படி வைக்காது. போய்ப்பா அப்படிதான் இருக்கு. எது நேரம்
ஆடு
ஏன் நீ என்ன பார்த்து பொழந்து தள்ளிவிட்ட?
இந்த பாரு, பணியாரம் சுட்டு தரியா என்
ரெண்டு பாட்டோட உட்காருங்க.
நான் அண்ணே அண்ணே, நான் ஆப்பா, நான் ஆப்பா, நான் ஆப்பா, நான் ஆப்பா.
பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா.
ஏண்டா மொட்டு முடியலா? 4 பேர் சேர்ந்துக்கிட்டு இங்கே ஆச்சுக்குனாலும் அப்படித்தான் இருக்கு. கிடுக்கலுங்க. நீங்கெல்லாம் பரவாயில்ல, இங்க கடைசியா ஒரு ஆளை கூட்டிட்டு வந்துங்க பாரு, என் மாமனார்.
லேசர் நினைக்காத,
ஐயோ அப்படியே அந்த ஆளு மக்கா மக்கா அந்த ஆள் நடைய பாரு.
இங்க எங்கிட்ட டோல்கேட்டு போட்டு நாங்க இறங்கி வர முடியாது. என் சிங்கத்தை நீ ஆடி ஜெயிச்சிட்டா நீ ஆடி
எங்க ஆடி பாரு.
வரட்டுமா?
பாரு. ஆமா அண்ணே, மறுபடியும் பணியார சுட்டு தர்றையா.
அப்படியே ஆடி பொழந்து தள்ளி. ஏ பணியாரம் எவனுக்கு வேணுமா? வச்சுட்டு உட்காருங்க ரெண்டு பேரும் வாயில.
ஓ பணியாரம் நாங்க முக்கரோடு போயிடலாம் பேசாம.
இப்ப எனக்கு எப்படி தெரியுமா? எட்டில் முறை டப்பாங்குத்து ஆட்டம் ஆடுவேன், சோக்கா பாட்டு பாடுவேன், மேக்கா ஓட்ட போடுவேன்.
ஏன் எதுக்கு எட்டுங்க ஆட்டம் ஆடுறோம், ரோஜா பாட்டு பாடுறோம், நீங்க ஓட்டம் ஆடுறோம்.
ஏட்டில்ல முறையே அது டப்பாங்குத்து. ஏ தில்லாண்ட முறை டப்பாங்குத்து வாயில குடுக்காய்ய.
ஏன் இல்லாதவரை ஆட்டம் ஆடுவேன், பாட்டு பாடுவேன், நேக்கா ஓட்ட ஓடுவேன். ஏன் இல்லாதவரை ஆட்டம் ஆடுவேன், பாட்டு பாடுவேன், நேக்கா.
எனக்கு பிடிக்கல. எங்க அண்ணன் ஆடுற மாதிரி பாடு, ஆட்டம் போடுவோம், பாட்டு போடுவோம், ஓட்ட ஓடுவோம்.
என்ன அந்த ஆளுதான்
அடி மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏன்னா பாடுறேன். அடியே ஆத்தே ஆத்தே
ஊத்தி போட்டு ஓட்டு ஆசை ஆசை. அடி மாலை ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன்,
அடி ராமா தண்ணி போட்டுக்கிட்டு ஏன்னா பாடுறேன்.
நானே எங்குறேன். அடி ஆத்தே ஆத்தே, அடி ஆத்தி மாத்த காத்தே.
என் செல் நம்ம பார்த்து நீ சுச்சா பண்ணு போது மனச மாத்தி போட்ட மல்லாக்க.
ஏய், காலையில உன் பொண்டாட்டி விடு வேலை
முட்டை தெரிச்சுட ஆடு.
என்னத்த கிழிக்க போற? காலையில உன் பொண்டாட்டியோட விளக்க முதல்ல சாத்த போகுது. என் உடம்புல இருக்க பவுடர் உள்ள உன் மேலதான் இருக்கு.
வாத்தர வாத்தர இங்க இழுத்து வர இழுத்தாடுமா.
பட்டாம்பூச்செடி அடி பட்டாம்பூச்செடி,
அதெல்லாம் வேணாம். அடி பொட்டா மூச்சடி நீ பட்டா பூச்சிடி.
நீ புடின்ற புடி.
தங்கச்சி, அந்த ஒரு பொட்டை நாயை 15 ஆணை கிரிச்சனை விரட்டிட்டு போவேன். ஆனா அந்த கிரிச்சனை ஒண்ணும் பண்ண முடியாது. கடைசி ஒரு நுண்டி நாய் சொல்லி வச்சு போயிரு. அது மாதிரி.
நீங்க சொல்றதுல உண்மைதான். ஒரு நாய் என்ன செய்யும், வண்டி வேகமா போனா குலைச்சிக்கிட்டே வேகமா ஓடும். ஆனா அந்த நாயால வண்டியில ஏறி அந்த காரைத்தான் ஓட்ட முடியுமா? இல்லை அந்த வண்டியில ஏறி உட்காரத்தான் முடியுமா?
அது கார் ஓட்ட முடியாது.
அது மாதிரி நீங்க 3 பேரும் நீங்க செவனேன்னு கிழுக்கு புடுக்க கிழுக்கு புடுக்க கிழுக்கு புடுக்கிற ஆச்சிய அந்த ஆளு சைட்ல இருந்து ஏறி போயிட்டேன்.
இதுவே நல்லது.
நம்ம கிழுக்கு புழுக்கு ஆடி தகட்டி எடுத்துட்டாங்கல்ல, குண்டிதான்.
ஆமா, நீ வாச்சு போ. ஏ போடா டே, ஆச்சு போனது இங்க வர.
இல்லைண்ணே பாவம் அண்ணா மைக் செட்டுக்காரனே, எங்கே அவரு விடிகிற வரையும் உன் கையில் தான் இருக்கு. இங்கே யூடியூப் சேனல் எடுத்திருக்கோம், உலகமெங்கும் பரப்பும். ஐயா பாண்டி, பாண்டி தானே? ஓ பாண்டியா, ஓ ஓ இல்லை, ஓ சரி பாண்டி விருப்பா நல்ல யூடியூப் சேனல் எடுத்து எங்களை எல்லாம் உலகமெங்கும் பரப்பி கொண்டிருக்கும் அன்பு தம்பி அவர்களுக்கு என் சார்பாம் என் கலைக்குழு சார்பாம் நன்றி என்று வணக்கம். தயவு செய்து எல்லாத்தையும் போட்டு காட்டிடாதீங்க. என் புருஷன் உதவுதானே உதச்சிடுறியா, அங்கேருந்து ஆட்டோட தூக்கி போட்டு அறுவாடை தூக்கிட்டு வந்து வெட்டி புரியா. அதனால நீங்கள் என்ன செய்றீங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருங்க. அவன் ஒன்றும் இல்லை, ஏன் அவன் என்ன சொல்றேன், ஏன்டா உர்றா சொல்ல மாட்டேன்டா. ஆ உனக்கு என்ன ஏன் நீ என்ன வாய்ச்சி பொழந்து தள்ளிவிட்ட?
நீ என்ன ஆடிட்ட?
நான் போதுமியா ஏ இல்லையா?
ஏப்பா அந்த பிள்ளை ஆடிச்சானே, அந்த வாய் தானே பேசிச்சு. ஆடிச்சா இல்லையா? அங்க ஊருக்காரனே ஆடிச்சா இல்லையா? ஆடவே இல்ல. வந்திருந்து வாய் தான்.
நாடகம் என்ன?
அப்படி வாசிக்கிறேன் இப்படி வாசிக்கிறேன், நாங்க வாசிக்க மாட்டோமா?
நாடகம்னா என்ன?
பேர் சொல்ல வாசிக்க மாட்டோமா? வந்திருந்து வாய் தான். வாயை தவிர எது மட்டும் கூட வாய் பேசும் பாரு.
இப்ப என்ன பொழந்து தள்ளிவிட்ட? அப்ப வா அடா மூணு முண்டை இல்ல வாட்சி நக்கிவிட்ட ஒரு நக்கு.
என்ன நீ என்ன செஞ்சு விட்ட? சரி நான் தப்பாட்டு வாசிக்கிறேன். நான் தப்பாட்டு வாசிக்கிறேன், ஆட சொல்லுங்க. நான் தப்பாட்டு வாசிக்கிறேன், ஆட சொல்லுங்க.
டேய் இங்க வா.
சொல்லுங்கண்ணே, ஆட சொல்லுங்க.
நான் ஏதோ சரி ஏதோ போனா போகுது, என் ஒழுங்க நத்த மாதிரியா விட்டேன். அவன் உட்காந்து அவன் புத்தியை காட்டிட்டான் பாத்தீங்களா? நீ வாசிடி, இந்த ஆட்டத்துக்கு நான் ஆடலைன்னா என்னன்னு கேளு. நீ வாசி, நீ வாசியா வாசியா வாசி.
எங்கு புகழ்த்துவங்க இங்கு நானு நாண்டுவங்க அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலாமோ ரத்தினம கண்ணம்மா. எங்கு புகழ்த்துவங்க இங்கு நானு நாண்டுவங்க, எங்கு புகழ்த்துவங்க இங்கு நானு நாண்டுவங்க, அன்னையான சுந்தரியே ஞான தங்கமே, பறக்க விட்டு தேடலாமோ ரத்தினம கண்ணம்மா.
பாத்துட்டீங்களா? ஊர் மக்கள் பாத்துட்டீங்களா? யாரு யாரு சொல்லு, யாரு யாரு பாத்துட்டீங்களா?
வாசியா. ஏய் நீ என்ன சொன்ன? நீ என்னடா சொன்ன? ஏய் நீ என்ன சொன்ன?
வாய் தான்.
நீ என்ன சொன்ன? நீ வாசிக்கிற நீல ஆசியா, நான் எப்படி வேணா ஆடுறேன் ஆசியா.
தம்பி, இந்த ஆட்டை வந்து நாடகம் செய்ய முடிஞ்ச மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்ல வச்சுக்க, இங்க வேணாம்.
ஏய் எனக்கு அவன் தான் மோளம் அடிக்கிறவனே.
அப்படியா?
ஆமா, அதனால தான் அவன் அந்த ஆட்டோட வந்து இந்த ஆட்டம் ஆடினேன். ஊர்ல எவ்வளவு காசு கொண்டு வந்து போட முடியுமோ போடுங்க, அவன் பொறுக்கிக்குவேன்.